ஹாய் வணக்கம். Batticaloa for the charming one surprise delivery. இன்றைக்கி நாங்கள் வந்து எங்களுடைய Surprise டெலிவரியை கட்டாரில் செய்ய போகிறோம். கட்டாரில் வசிக்கிற அன்பான தனது கணவனுக்காக மட்டக்களப்பு கல்லடியில் வசிக்கிற மனைவி மற்றும் மகள் இணைந்து இந்த பரிசு பொருட்களை அனுப்பி வச்சிருக்கிறாங்க. ஸோ வாங்க அவங்க என்ன சொல்ல போகிறாங்கன்றதை பார்க்கலாம்.
நான் இருக்கிறேன்னு காஞ்ச என் மனசு சுப்பரிய, நீ மீன போல அஞ்சு, நீ மீன போல அஞ்சு, நீ மீன போல அஞ்சு, நீ மீன போல அஞ்சு, நீ மீன போல அஞ்சு. இவன் யாரோ இவன் யாரோ வந்தது எதற்காக? சிரிக்கின்றான் ரசிக்கின்றான் எனக்கே எனக்காக. என்னாச்சே எனக்கே தெரியவில்லை, என் மூச்சின் காய்ச்சல் குறையவில்லை. அட என்ன இது என்ன இது இப்படி மாட்டிக்கொண்டேன். என்னை பிடிக்கிறதா பிடிக்கலையா யாரிடம் கேட்டு சொல்வேன், இதை யாரிடம் கேட்டு சொல்வேன். நான் உன்னை நீங்க மாட்டேன், நீங்கினால் தூங்க மாட்டேன். சேர்ந்ததே நம் ஜீவனே சுந்தரி, கண்ணால் ஒரு செய்தி சொல்லடி இந்நாள் நல்ல தேதி. என்னையே தந்தேன் உனக்காக, ஜென்மமே கொண்டேன் அதற்காக. வாங்கி போட்ட வெத்தல சவக்கால சாமி, வாய் முத்தம் கூடத்தான் ஆசை வந்துடும் சாமி. சொர்க்கபுரம் போவோனோ நல்ல வழி காமி. ஒட்டுக்கிண்ண மேனி தொடங்கட்டும் உறவு, வட்டி கடை போலே வளரட்டும் வயிறு. கொஞ்ச நேரம் என்ன கொல்லையா கேட்டது அழகிய நேரங்களோ, யார் தந்தது விழிகள் நேரங்களோ, நான் கேட்டது வானவில் மாயங்களோ, யார் தந்தது விழிகள் காயங்களோ. இந்த காதலும் ஒரு வகை சித்திரவதை தானே, அது உயிருடன் இருக்குதடா. நெஞ்சோடு கலந்திடு உறவாலே, காயங்கள் மறந்திடு அன்பே. நிலவோடு தென்றலும் வரும் வேளை காயங்கள் மறந்திடு அன்பே. அடுக்கு மல்லி எடுத்து வந்து தொடுத்து வச்ச மாலை மணக்கூறு மணிக்கழுத்தில் விழுந்ததிந்த வேளை.
அச்சாரம் அப்ப தந்த முத்தாரம்.
அத அடக வைக்காம காத்து வந்தே இந்நாளும் தள்ளி.